கள்ளிக்குப்பம் பகுதியில் அமைந்திருக்கின்ற ஓம் சக்தி நகரில் வெற்றி விநாயகர் மற்றும் இசக்கியம்மன் ஆலயத்தின் பதினெட்டாம் ஆண்டு ஆடி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. அதற்காக நிறைய பேர் ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். ஓம் சக்தி நகர், கணேஷ் நகர், கிரீன் கார்டன் பொதுமக்கள், பக்தர்கள் அனைவருக்கும் வெற்றி விநாயகர் ஆன்மீக அறக்கட்டளையின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி மூன்று நாள் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் மிக்க நன்றி. ஒவ்வொருத்தராக பேச சொன்னால் நிறைய நீண்டுகிட்டு போகும். எங்கள் விழாவுக்காக நிறைய பேர் பண உதவி, பொருள் உதவி, உடல் உழைப்பு நிறைய உதவி பண்ணியிருக்கிறாங்க. அவர்கள் அனைவருக்கும் நமது வெற்றி விநாயகர் ஆன்மீக அறக்கட்டளையின் சார்பாகவும் ஓம் சக்தி நகர் பொதுநல சங்கத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
குப்பம் ஆத்தாளே எமை கண் போல காத்தாளே, கள்ளி குப்பம் ஆத்தாளே எமை கண் போல காத்தாளே.
நன்றி, நன்றி, நன்றி.
ஓம் சக்தி நகரினிலே எங்கள் உயிரோடு கலந்தாளே, ஓம் சக்தி நகரினிலே எங்கள் உயிரோடு கலந்தாளே. கள்ளி குப்பம் ஆத்தாளே எமை கண் போல காத்தாளே, கள்ளி குப்பம் ஆத்தாளே எமை கண் போல காத்தாளே. அம்பத்தூர் நகர் வந்து அருள் தரும் இசக்கி அம்மா.
என்னுடைய பேர் வந்து அன்பரசன். நான் சூளைமேடு பகுதியில் இருக்கிறேன். இந்த இசக்கியம்மன் கோவிலுக்கு பதினெட்டு ஆண்டுகள் ஆகிருக்கு இந்த விழா கொண்டாடி. ஒவ்வொரு ஆண்டும் ஏதாவது ஒரு நாள் கலந்துருப்பேன். இந்த வருஷம் நான் மூணு நாளும் கலந்துருக்கிறதா பெருமையாக இருக்கிறேன். அதோடு மட்டும் இல்லாமல் இசக்கியம்மனுடைய பாடல் ஒரு வெளியீட்டு விழா சீடியில் வெளியிட்டாங்க. அதில் ஒரு பாடலும் எழுதியிருக்கிறேன். நீண்ட காலமாக இசக்கியம்மனுடைய பக்தராக இருக்கிறது பெருமை.
என் பேர் பூர்ணிமா. ஆடி மாதத்துல பெரும்பாலும் இருக்கும். மாதம் மாதம் பௌர்ணமி பூஜை வரும். அது விளக்கு பூஜைலாம் வைப்பாங்க. பௌர்ணமி பௌர்ணமி மாதத்துக்குள்ள வர பௌர்ணமி பூஜைக்கு அப்போ விளக்கு பூஜை எல்லோரும் பண்ண சொல்ல கொஞ்சம் வியாபாரம் போகும். அதோட ஆடி மாதம் திருவிழாவில் மூணு நாள் சிறப்பாக நடக்கும். அப்பயும் வியாபாரம் ஓரளவுக்கு போகும் நல்லா.
இந்த வருஷம் திருவிழா எப்படி இருந்தது?
வருஷம் வருஷம் நல்லா போய்க்கினே தான் இருக்குது. அது குறை இல்லாமல் தான் போகும்.
இந்த வருஷம் இந்த வருஷம் எப்படி இருக்கு?
இந்த வருஷமும் சூப்பராக போகுது.
வருஷத்துக்கு ஒரு முறை மாற்றம் தெரிஞ்சுக்கினே தான் இருக்கும், குறை இல்லாமல் இருக்கும்.
எவ்வளோ சக்தி இந்த அம்மா?
நீங்கள் இன்னைக்கு வந்திருக்கீங்கல்ல, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அந்த சக்தியை பற்றி.
என் பேர் கவிராசன். நான் இசக்கியம்மனுக்கு வந்து சூலம் வந்து காக்க வேண்டும் பாடல் எழுதியிருக்கேன். ரொம்ப பிரபலமான பாடல் அது. அது நீங்கள் கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். எல்லோரும் கோயிலுக்கு ஒரு முறை வாங்க, வந்து பார்த்துட்டு போங்க. நல்ல சிறப்பாக இருக்கும் அந்த கோயிலோட சக்தி. இது ஒவ்வொரு ஆண்டும் நான் இந்த விழாவுக்கு வருவேன், வந்து கலந்துக்குவேன். நல்லா மகிழ்ச்சியாக இருக்கும், சிறப்பாக இருக்கும் இந்த நிகழ்ச்சி நடத்துறதுங்க. ஆறுமுக ஐயாவுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
என் பேர் பச்சம்மா.
ம், எவ்வளோ வருஷமாக கடை வச்சிருக்கீங்கம்மா இங்கே?
நான் ரொம்ப ரொம்ப இங்கே வந்து நான் ஒரு பத்து வருஷமாக இங்கே வியாபாரம் பண்ணுறேன்.
அப்படியா? கோவில் திருவிழா எப்படி இருக்கு?
நான் இங்கேயே இருக்கேன். ஆமாம்,
கோவில் திருவிழாவில் இந்த ஒரு மூணு நாள் விழா நடக்குது இல்லையா, எப்படி?
அதில் வைப்பேன். அப்புறம் எதிர்க்க எங்கள் வீட்டாண்டையே வச்சுக்குவேன் கடை.
ம்
அப்புறம் தெரு மேலே போய் வியாபாரம் பண்ணுவேன்.
ம்
அப்புறம் கடை வச்சுக்குவேன். திருநா டைமில் இங்கே வைப்பேன்.
இந்த வருஷம் திருவிழா எப்படி இருந்ததுமா?
சூப்பர். இதுக்கு மேலே மேலே வளரும்.
அப்படியா?
அமோகமாக இன்னும் மேலும் மேலும் நல்லா இன்னும் சிறப்பாக இருக்கணும்.
ஓம் சக்தி. நம்ம அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் ஓம் சக்தி நகரில் எழுந்தருளியிருக்கும் வெற்றி விநாயகர் மற்றும் இசக்கியம்மன் ஆலயத்தில் பதினெட்டாம் ஆண்டு ஆடி திருவிழா மிக சிறப்பாக இந்த மூன்று நாட்கள் நடைபெற்றது. இந்த மூன்று நாட்கள் திருவிழாவிலும் பங்கு பெற்று உதவி செய்த பொதுமக்கள், பக்தர்கள் அனைவருக்கும் வெற்றி விநாயகர் ஆன்மீக அறக்கட்டளை மற்றும் ஓம் சக்தி நகர் பொதுநல சங்கத்தின் சார்பாக நன்றியை மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உதவி செய்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.